அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் நமக்கு என்னென்ன வழிமுறைகளை கற்றுத்தருகிறார்கள் என்பதை வரிசையாக பார்த்து வருகிறோம். அதிலே சென்ற வகுப்பிலே ஒரு பிரயாணத்திலே இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் என்ன என்பதை பார்த்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில ஒழுங்குமுறைகளை அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அது என்ன என்பதை நாம் வரிசையாக பார்ப்போம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பிரயாணத்திலே இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய துஆ அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த துஆவை நிராகரிப்பதில்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். மூன்று நபர்களுடைய துஆக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே ஒருவராக பிரயாணியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஸலாசு தஅவாத்திம் முஸ்தஜாபாத், தஅவத்துல் மத்லூம் வ தஅவத்துல் முசாஃபிர் வ தஅவத்துல் வாலிதி லிவலதிஹி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பேரை சொல்கிறாங்க. அதாவது அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள், அநீதி இழைக்கப்பட்டவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அந்த துஆவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பதிலளிக்கிறான். அதே போன்று பயணத்திலே இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள் என்று சொன்னால் அந்த துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. அதே போன்று தன்னுடைய பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் செய்யக்கூடிய அந்த துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தின் போது அதிகமாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தேடுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள், உங்களுக்கான தேவையை அல்லாஹ்விடத்திலே துஆவாக இறைஞ்சுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் பிரயாணத்திலே செல்லக்கூடிய நேரத்திலே இடையில் ஏதேனும் ஒரு தேவைக்காக, சாப்பிடுவதற்காக அல்லது உங்களுடைய தேவைகளை, இயற்கை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அல்லது பள்ளிவாசலிலே தொழுவதற்காக ஒரு இடத்திலே செல்லக்கூடிய வழியிலே வாகனத்தில் இருந்து இறங்கினீர்கள் என்று சொன்னால் இறங்கக்கூடிய நேரத்திலே ஒரு துஆவை சொல்லுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் ஷர்ரி மா ஹலக். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒருவர் ஒரு இடத்திலே இறங்கக்கூடிய நேரத்திலே அவர் இந்த துஆவை சொல்லுவாரேயானால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு பாதுகாப்பளிக்கிறான், அவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு அவன் படைத்த அனைத்தின் தீங்குகளை விட்டும் நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பொருள் பொருந்திய ஒரு துஆவாக இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே நீங்கள் என்ன துஆவை கேட்க வேண்டும், பயணத்திலே இருக்கும் பொழுது என்ன துஆவை கேட்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். யா அர்லு ரப்பி வ ரப்புக அல்லாஹு அஊது பில்லாஹி மின் ஷர்ரிகி வ ஷர்ரி மா ஃபீக் வ ஷர்ரி மா குலிக ஃபீக் வ மின் ஷர்ரி மா யதிப்பு அலைக் வ அஊது பில்லாஹி மின் உஸதின் வ அஸ்வத வ மினல் ஹய்ய வல் அக்ரப் வ மின் சாக்கினியல் பலத் வ மின் வாலிதின் வமா வலதின் என்ற துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்படி கட்டளையிடுகிறார்கள். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், பூமியே உன்னுடைய இறைவனும் என்னுடைய இறைவனும் அல்லாஹுதான். இந்த பூமியிலே இருக்கக்கூடிய உன்னுடைய தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். அதே போன்று உன்னுடைய பூமியிலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயிரினங்கள் எவையெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறதோ அவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அதே போன்று உயிரினங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்களிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதே போன்று விஷ ஜந்துக்களான சிங்கம், பாம்பு, நாகம், தேள் இது போன்றவைகளில் இருந்து நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த பூமியிலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளிடமிருந்தும் நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லக்கூடிய பொருள் பொதிந்த ஒரு துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்திலே இருக்கக்கூடிய ஒருவர் இரவு நேரத்திலே சொல்ல வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதே போன்று பிரயாணத்திலே இருக்கக்கூடியவர்கள் தனிமையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பயம் வந்தது என்று சொன்னால், ஒரு பயம் ஏற்பட்டது என்று சொன்னால், அந்த பயத்தில் இருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ் ரப்புல் மலாயிக வர் ரூஹ் ஜுல்லிலத்திஸ் ஸமாவாத்து பில் இஸ்ஸ வல் ஜபரூத். இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்படி நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், வானவர்கள் மற்றும் ஜிப்ரீலுடைய இறைவனான அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகவும் தூய்மையானவன். அவனுடைய கண்ணியத்தை கொண்டு அடக்கி ஆளும் திறனை கொண்டு வானம் பிரம்மாண்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்ற உள் அர்த்தத்தை பொதிந்த இந்த துஆவை பயம் ஏற்படும் பொழுது சொல்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் எந்த இடத்திலிருந்து புறப்பட்டு ஒரு இடத்தை நோக்கி நாம் பயணப்படுகிறோம், அந்த நகரத்தை நாம் அடைந்தவுடன், எந்த இலக்கை நோக்கி செல்கிறோமோ அதை அடைந்தவுடன் அந்த நகரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை சொல்லும்படியும் அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சும்படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம ஜஅல் லனா பிஹா கராரன் வர்சுக்னா ஃபீஹா ரிஸ்கன் ஹலாலன் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைர ஹாதிஹில் மதீனா வ கைர மா ஃபீஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா என்று சொல்லக்கூடிய ஒரு துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்படி நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இறைவா, இந்த ஊரை எங்களுக்கு அமைதி மிகுந்த தங்குமிடமாக ஆக்கி தருள்வாயாக, எங்களுக்கு இங்கு ஹலாலான ரிஸ்கை உணவை வழங்குவாயாக, இவ்வூரிலே இருக்கக்கூடிய நன்மைகளை இவ்வூரில் உள்ள நன்மைகளின்படி எங்களுக்கு வழங்குவாயாக, உன்னிடத்தில் அதனை வேண்டுகிறோம். மேலும் இவ்வூரிலே இருக்கக்கூடிய தீங்கை விட்டும் இவ்வூரில் உள்ளவர்களுடைய தீங்கை விட்டும் நாங்கள் உங்களிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று சொல்லக்கூடிய பொருள் புரிந்த ஒரு துஆவை வேலாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கும்படி நமக்கு காட்டித் தருகிறார்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையாக இருக்கிறது. இதையும் ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள் கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போல பயணத்திலே இருந்து நாம் திரும்பி ஊருக்கு வரக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே பிரயாண துஆ புறப்படும் போது சுப்ஹானல்லதி சக்கரல்னா ஹதா வமா குன்னா லஹு முக்ரினீன் என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை ஓதும்படி சொல்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன துஆவை ஓதணுமோ அதே துஆவை நாம் திருப்பி ஓத வேண்டும். இறுதியாக கடைசியிலே ஒரு சில வார்த்தைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சொல்லும்படி சொல்லுகிறார்கள். ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன் என்று சொல்லக்கூடிய ஒரு வாசகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக சொல்லும்படி நமக்கு கற்றுத்தருகிறார்கள். நாங்கள் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் திரும்பி வருகிறோம், திரும்பி பாவ மன்னிப்பு தேடுகிறோம், வழிபாடு செய்பவர்களாக இருக்கிறோம், எங்களுடைய இரட்சகனை புகழக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை சேர்த்து சொல்லும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தில் இருந்து திரும்ப வரும்போது இந்த துஆவை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அடுத்து ஒன்றை கற்றுத் தருகிறார்கள். நீங்கள் இரவு நேரத்திலே ஊர் திரும்புகிறீர்கள் என்று சொன்னால், ஊரை அடைகிறீர்கள் என்று சொன்னால் நேரடியாக நீங்கள் என்ன செய்கிறாங்க, வீட்டுக்கு சென்று விடாதீர்கள். அப்படி செல்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. முதலாவதாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் வருவதாக யாரிடத்திலாவது சொல்லி வீட்டுக்கு தகவல் அனுப்ப வேண்டும். அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும், நீங்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செயல்பாடு அவ்வாறாகவே அமைந்திருக்கிறது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது பிரயாணத்திலிருந்து இரவு நேரத்திலே திரும்புவார்களேயானால் பள்ளிவாசலில் தான் முதல்ல போவாங்க. பள்ளிவாசலுக்கு சென்று அங்கே 2 ரக்காத்துகளை தொழுவார்கள். அதற்கு பிறகு வீட்டுக்கு என்ன செய்வாங்க, தகவல் கொடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசலுக்கு வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தகவலை கொடுத்து விட்டு அதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, இரவு நேரத்தில் வீட்டுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே ஒருவர் இரவு நேரத்திலே பிரயாணத்திலே இருந்து வருகிறார் என்று சொன்னால் சட்டென்று என்ன செய்யக்கூடாது, வீட்டுக்கு செல்லக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு குறிப்பாக சொல்லுறாங்க, பெண்கள் நெடுதூர பயணம் மேற்கொண்டார்கள் என்று சொன்னால் மஹரம் இல்லாமல் பயணிக்க கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்திருக்கிறார்கள். லா யஹில்லு லிஇம்ரஅத்தின் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் துசாஃபிரு மஸீரத யௌமின் வ லைலத்தின் இல்லா மஅதி மஹ்ரமின் அலைஹா. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லுகிறார்கள், ஒரு இறை நம்பிக்கையுள்ள பெண்மணி, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இரவு நேர பயணமாக இருந்தாலும் சரி, பகல் நேர பயணமாக இருந்தாலும் சரி, அது தூர பயணமாக இருக்கும் என்று சொன்னால், நெடுநேர பயணமாக இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் மகரமான ஆண்களோடு என்ன செய்ய வேண்டும், பிரயாணப்பட வேண்டும். அதாவது அவர்களுக்கு திருமணம் செய்ய இயலாத ஆண்களோடு என்ன செய்ய வேண்டும், அவர்கள் பிரயாணப்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உணர்த்துகிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடிய பெண்மணிகள் இது போன்ற செயல்பாடுகளை கணக்கில் கொண்டு செயல்பட வேண்டும். அதே போன்று ஒரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் ஒரு பிரயாணத்திலே இருக்கும் பொழுது எத்தகைய ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு சொல்லித் தருகிறார்களோ அந்த அடிப்படையிலே நம்முடைய பிரயாண நிகழ்வுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.